ulundhu kanji இனிப்பு போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம், வெல்லம் போட்டு செய்ய போகிறோங்க. இது வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு உளுந்தை வந்து நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும் பாருங்கள், கொர கொரப்பாக இருக்கிறது. ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில் வந்து நல்லா தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா அந்த உளுந்தங்கஞ்சி தூக்கி ஊற்றிடலாம். உளுந்தை அரைச்சி அப்படியே போடாமல் அந்த உளுந்தங்கஞ்சியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு இதை நம்ம ஊற்றணும். இப்போ வந்து நல்லா முறை கொட்டி இந்த மாதிரி வருங்க. அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சிருங்க. அடி பிடிச்சுன்னா அந்த வாசம் நல்லாவே இருக்காது, நம்மளுக்கு குடிக்கவே தோணாது. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கை விடாம அப்பப்போ வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படி இப்படி கிண்டி கிண்டி விட்டுருங்க. நல்லா முறை கொட்டி 2-3 வாட்டி வரும். கொஞ்சமாக ஒரு கொஞ்சம் உப்பு, நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கூட பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். வந்து உங்களுக்கு வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப இனிப்பு இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் குடிக்க முடியல, நமக்கு திகட்டிடும். நல்லா வெல்லம் போட்டதுக்கப்புறம் நல்லா பொங்கி இந்த மாதிரி வரும். இந்த உங்களுக்கு பச்சை வாசம் போகிறதும் நல்லா தெரியும், நல்லா பச்சை வாசம் போயிடும். இது கூட வந்து ஏலக்காய் தூள், அவங்கள்ட்ட வந்து ஏலக்காய் முழுசாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தூளாக இருந்தால் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துக்கப்புறமா கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா நல்லா வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். உங்களுக்கு வந்து அப்படியே தெரியும், பச்சை வாசம் வந்து போயிடும். அந்த உளுந்தோட பச்சை வாசம் போனக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட வந்து தேங்காய் திருவள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப குழந்தையா இருக்கவங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காவே ஸ்கிப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக தேங்காய் போட்டுறாதீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஓரளவுக்கு கடிச்சு சாப்பிட்ற குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய், டாடா.